அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்களில் இன்னைக்கு ஜோதிட வேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் ஒரு முக்கியமான சந்தேகங்க, மக்களுக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய சந்தேகம். சார் வணக்கம். சார், இப்போ குழந்தை பிறந்த உடனே எப்போ ஜாதகம் எழுதணும் சார்? அதுக்கு ஏதாவது கால அவகாசம் கழித்து எழுதணுமா? ஒரு வருடம் கழித்து எழுதணுமா?
இல்லை, இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்குறாங்க.
அது
சார், குழந்தை பிறந்துச்சு எப்போ ஜாதகம் எழுதணும், நீங்கள் எப்போ எழுதி தருவீங்க, அது வரை கேட்பாங்க.
correct sir, correct correct sir,
நீங்கள் என்றைக்கு ஜாதகம் எழுதி தருவீங்க அப்படின்னு கேட்பாங்க.
correct
அந்த காலத்தில் பொதுவாக எப்படின்னா பன்னெண்டு வயசு வரைக்குமே குழந்தைக்கு ஜாதகம் எழுத மாட்டாங்க. ஏன்னா பாலரிஷ்ட தோஷம்னு.
correct.
அதனால் முன்ன இது நான் சொல்றது இப்போ இல்லை, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பன்னெண்டு வயசு வரைக்குமே குழந்தைக்கு ஜாதகம் எழுத மாட்டாங்க.
ம் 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 ம்
இப்போ என்னடான்னா குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சிசேரியனுக்கு நாள் குறிக்கும் போதே எல்லாத்தையும் கட்டத்தை போட்டு பார்த்துருவோம்.
கரெக்ட் சார். இல்லை, அது ஆக்சுவலாக குழந்தை பிறந்த அப்போவே அடுத்த செகண்டே ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி சார் நல்லா இருக்கா சார் ஜாதகம்னு கேட்டுடுறாங்க.
குழந்தைக்கு பேர் வைக்கணும் சார், நல்லா இருக்கா, அது மட்டும் நல்லா இருக்கான்னு மட்டும் கேட்க மாட்டேன்.
Correct
நல்லா இருக்கா, என் பையன் என்ன படிப்பான், வெளிநாடு போவானா, எப்போ வீடு வாங்குவான், அவனுக்கு சொந்தத்தில் கல்யாணமா அசல் இல்லையா, இந்த அசல்லாம் அயலை தான் அசல்மாங்க, அயலில் கல்யாணமா, அது கல்யாணத்துல வந்து எல்லா கேள்வியும் கண்டுபிடிச்சிருவோம்.
correct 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 correct.
அந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜோசிட்டு போய் குழந்தையோட ஆயுள் என்னன்னு கேட்பாங்க.
ம் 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 ம்
குழந்தை நல்லா தீர்க்காயுசாக இருக்குமா, ஆயுளை பற்றி மட்டும்தான் விசாரிப்பாங்க ஒழிய மற்ற வேறு எதையுமே எது எதுவுமே விசாரிக்க மாட்டாங்க.
மற்ற எதுவும் கேட்க மாட்டாங்க.
ஏன்னா அந்த காலத்தில் ஆயுளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஏன்னா பழைய காலத்தில் வந்து நிறைய குழந்தைகள் சின்ன சின்ன வயசுலேயே இறந்து வந்து போகும், சரியான வைத்தியம் கிடையாது இல்லையா, அந்த ஒரு காலத்தில் இருந்தது.
ம் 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 ம்
அப்போ ஒரு குழந்தை வந்து பிறந்தவொடனே ஆயுசு எப்படின்னு தான் விசாரிக்கணும். இப்போ எல்லா கேள்வியும் கேட்குறாங்க. அடுத்து முப்பது நாள் வரைக்கும் இந்த குழந்தையோட கட்டத்தை அடையக்கூடாது, ஜாதகம் போட்டே பார்க்கக்கூடாதுன்றாங்க முப்பது நாள் வரைக்கும்.
ம் முப்பது நாள்.
சரி, எப்போ ஜாதகம் எழுதுறது? எப்போ ஜாதகம் எழுதுறதுன்னா கரெக்டாக ஒரு வயசு முடியணும்.
ம்
இந்த குழந்தை பிறந்த தமிழ் மாதத்தில் அந்த அந்த நட்சத்திரம் வரும் ஜென்ம நட்சத்திரம், அன்னைக்கு தான் ஜாதகர்மம் அப்படிமா.
கரெக்ட்.
ஜாதகர்மம் அது ஒரு சம்ஸ்காரத்தில் அது ஒன்று, நாற்பது சம்ஸ்காரங்கள் அது ஒன்று.
ஓகே ஓகே.
அன்றைக்கி தான் அந்த ஜோசியிட்ட வந்து ஜாதகம் எழுதி வாங்கணும்.
ம்
ஒரு ஆயில் ஹோமம் பண்ணணும். அன்றைக்கி ஆயில் ஹோமம் பண்ணவங்க ஆயில் ஹோமம் பண்ணி அன்றைக்கி தான் நம்ம ஜோசியர் வந்து ஜாதகம் எழுதி கொண்டு வருவார்.
ம் ம்
அவருக்கு ஏகப்பட்ட இதெல்லாம் கொடுத்து தட்சணையெல்லாம் கொடுத்து,
கொடுத்து இல்லை, அது ஆக்சுவலாக ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுற ஜோசியர்கள் இருக்காங்க சார். பட் இன்னைக்கு காலகட்டங்களில் அது கம்மியாயிடுச்சு ஆக்சுவலி.
இல்லை அது வந்து இல்லை அன்றைக்கி தான் அன் அன்னைக்கு தான் அவர் வந்து உட்காந்து படித்து காட்டுவார் ஜாதகத்தை. வந்து என்ன பண்ணுவார், இந்த பையன் குழந்தை பிறந்த நட்சத்திரம் என்ன, என்ன ராசி, அவன் எப்படி இருப்பாங்கிறத அன்றைக்கி தான் சொல்லுவார்.
ம்
அது வரைக்கும் யாருக்கும் அந்த குழந்தை என்ன நட்சத்திரம்னு தெரியாது.
தெரியாது. ம்
அது ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தது. அவர் நல்ல ஒரு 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 நோட்டில் வந்து எழுதி கொடுப்பார் ஜாதகம், நல்ல கலர் கலராக கட்டம் போட்டு.
ம் ம் கரெக்டு.
ஏன்னா அப்போல்லாம் வந்து அவங்களுக்கு ஜோதிடருக்கு வந்து நிறைய சன்மானம் கொடுத்தாங்க.
தினசுத்தி இது ம்
ஒரு மூணு அரிசி, நிறைய அவங்களுக்கு காய்கறிகள் இதெல்லாம் கொடுத்தாங்க, ஒரு ரூபா சாப்பாடு கொடுக்கணும் அதெல்லாம் கொடுத்தாங்க.
ம்
அதனால் அவர் உட்காந்து எழுதினார்.
ம்
ஆனால் இப்போ வந்து நம்ம ஜோசியர்களுக்கு வந்து சரியான சன்மானம் கிடையாது.
ம்
அதனால் யாரும் எழுதி தர மாட்டேங்கிறாங்க.
ம்
இப்போ நல்ல சன்மானம் கொடுத்தா கண்டிப்பாக ஜோசியர் எழுதி தர எழுதி தர மாட்டாங்கன்னு இல்லை.
ம்
இப்போ எவ்வளோ பெரிய ஆஃபீஸராக இருந்தால் கூட, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் கூட கம்ப்யூட்டரில் ஜாதகம் போட்டுக்கோங்கன்னு சொன்னால் வேண்டாங்கிறாங்க.
ம் கரெக்ட்.
நீங்கள் நோட்டு போட்டு எழுதி கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
இந்த நோட்டு போட்டு எழுதுறதுல பக்கா.
அவங்களுக்கு அதில் சார் அந்த காலத்தில் ஓலை எழுதுனாங்க, ஓலைச்சுவடியில் தான் ஜாதகம் எழுதுனாங்க.
ம் எழுதுனாங்க.
ஓலைச்சுவடியில் வந்து அந்த ஆணியை வச்சு எழுதணும். அது ரொம்ப
இன்னைக்கு வந்து ராசி கட்டம் மட்டும்தான் சார் பார்க்குறாங்க, வேறு எதுவுமே
அந்த அதில் மட்டும் இல்லை, இந்த ஓலைச்சுவடியில் இருக்கிற எழுத்துக்கள் நிறைய பேருக்கு புரியாது.
புரியாது.
எண்கள்லாம் வந்து காணா உணர்வுனா அந்த மாதிரி தான் போட்டுப்பாங்க, எண்களும் போட்டுப்பாங்க.
போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க.
அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்கில் கூட வந்து இருந்தது ஓலைச்சுவடி இருந்தது. இப்போ எழுத அந்த மாதிரி எழுத ஜோசியரும் கிடையாது. அப்புறம் வந்து நோட்டு போட்டு எழுதணும். இப்போ அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் வந்துச்சு.
கம்ப்யூட்டர் வந்துச்சு.
அதனால் ஓலைச்சுவடியில் இருந்த காலத்தில் என்னென்னா அப்பா அம்மாக்களை வந்து அந்த ஓலைச்சுவடி வந்து தரவே மாட்டாங்க.
ம்
அது ஒரு பட்டு துணிகளை போட்டு சுற்றி பீரோக்களை ஒழிச்சு வச்சுருவாங்க.
ம் கரெக்ட்.
நமக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம ராசி என்ன நட்சத்திரம் என்ன தெரியும்னு ஆசையாக இருக்கும்.
அது மேரேஜ் அப்போ தான் எடுப்பாங்க அது.
எது கேட்குற அதெல்லாம் தர அதெல்லாம் தரமாட்டாங்க, தர முடியாது அப்படின்வாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
மேரேஜ் சமயத்தில் பொருத்தமாக வருவது தான் இது. நம்ம ஜோசியர் வந்து அதில் மஞ்சள்லாம் தடவி பார்ப்பார், பார்த்து சொல்லுவார், பார்த்து சொல்லுவார்.
ம் பார்ப்பாங்க.
ஆக ஜாதகம் வந்து ஒரு வயசு முடியும் போது தான் நீங்கள் எழுதுகிறோம்.
ம்
எழுதி வாங்கினத முறை அவசரப்பட்டு ஒரு வருஷத்துக்குள்ளே ஜாதகம் எழுதக்கூடாது.
கூடாது. நன்றி சார். ஏன்னா இது ஒரு எல்லாருக்குமே, ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து டக்குன்னு பார்த்துடுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்து எல்லாமே பேர் வைக்கிறது, இப்போ நியூமராலஜி பார்த்து வைக்கணும், அது ஒரு காரணங்கள்.
குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பேர் வைக்கிறதுக்காக வந்து இப்போ வந்து கேட்குறாங்க இல்லையா கார்பரேஷனில். அதனால் வந்து உடனே வந்துடுறாங்க, வந்து எனக்கு ஜாதகம் எழுதி கொடுங்க சார், இல்லை அவங்களே கம்ப்யூட்டரில் போட்டு கொண்டு வந்துடுறாங்க.
கரெக்ட். ம் போட்டு கொண்டு வந்துடுறாங்க. பேரும் ஆக்சுவலாக நியூமராலஜி பார்த்து வைக்கணுங்கிற ஒரு காரணத்தினாலேயும் ஜாதகம் எழுதுறாங்க.
இல்லை சில இடங்கள்ல இப்போ பொருத்தம் பார்க்குறாங்க இல்லையா, பொருத்தம் பார்க்க பொண்ணு கொடுக்குறாங்க என்னென்னா நீங்கள் ஜாதகம் எழுதிருப்பீங்களா அந்த ஜாதகத்தை கொடுங்க கேட்குறாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
கம்ப்யூட்டர் ஜாதகம் வேணாம்.
கம்ப்யூட்டர் ஜாதகம் வேணாங்கிறாங்க சில இடத்துல.
ஏன்னா அந்த நேரத்துக்கு எழுதும் போது வந்து யாருக்கும் ஜாதகத்தை மாற்றி எழுதுன்னு தோணாது.
ம்
குழந்தை பிறந்தவங்கன்னா அதில் என்ன இருக்கோ அதை அப்படி எழுதி வச்சுருவாங்க.
ம்
காலப்பக்கம் ரொம்ப கல்யாணம் வரும்போது தோஷம் இருந்தால் அதை மாற்றி எழுதுறாங்க.
மாற்றி எழுதுறாங்க.
அதனால் மதுரை பக்கமெல்லாம் கூட இன்னும் கூட என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க குழந்தை எங்கள் பையனோட ஜாதகம் நீங்கள் வீட்டில் எழுதி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நோட்டை கொண்டாங்கன்றாங்க.
கரெக்ட் சார். பட் இங்கே போய் யார்கிட்ட எழுதுறது அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சு.
யார்கிட்ட எழுதுனா ஜோசி எழுதுவாங்க. ஜோசியருக்கு உண்டான சன்மானம் நிறைய கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் ஜோசியர் எழுதி தர எழுதி தர மாட்டேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
எழுதுவாங்க, எழுதி தர மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
அவங்களுக்கு இதுக்கு உண்டான ஊதியம் கிடையாது. ஏன்னா அவங்க அந்த இது உட்காந்து இது ஒரு ஒரு நல்ல ஃபுல்லாக எழுதணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்.
கரெக்ட். கால அவகாசம் நிறைய எடுக்கும். கரெக்ட்.
பத்து பதினஞ்சு நாளுக்கு அவனுக்கு வந்து அது அதுக்குள்ளே நிறைய நிறைய பேருக்கு ஜாதகம் பார்த்து பலன் சொல்லி அதை சம்பாதிச்சு போகிறாங்க அந்த பணத்தை இல்லையா.
அதை வெயிட் பண்ணுற பொறுமையும் மக்களுக்கு இல்லை சார். நிறையா வந்து கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
நீங்கள் நிறைய பணம் கொடுங்க, கண்டிப்பாக ஜோசியர் எழுதி தருவாங்க. எழுதி தர மாட்டேன் எந்த ஜோசியம் சொல்ல மாட்டாங்க.
எழுதி கொடுப்பாங்க.
எழுதி தரதுக்கு தயாராக இருக்காங்க. அதுக்கு உண்டான ஊதியம் கிடையாது.
ம் ம் ம்
வேறு எதுக்கு செலவு பண்ணாங்க, இதுக்கு கொடுக்க மாட்டேங்க, அதான் பிரச்சனை. பட் அதனால நீங்கள் ஜாதகம் எழுதுறதா இருந்தால் கரெக்டாக ஒரு வயசு முடிஞ்சு அந்த பிறந்த குழந்தை எந்த பிறந்த தமிழ் மாதத்தில் பிறந்ததோ அந்த தமிழ் மாதத்தில் அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு எழுதி வைக்கும். அதுக்கு பேர் ஜாதகர்மம்னு சொல்லுவாங்க. அது ஒரு சடங்கு, முக்கியமான சடங்கு.
சரிங்க சார். சரி சார், நன்றி சார். நன்றி.